செங்கோள் என அழைக்கப்படுகின்ற சிவப்பு நிறமான செவ்வாய் கிரகத்தின் கதையை பார்க்க போகிறோம். இது உண்மை கதை, விஞ்ஞானபூர்வமான கதை. செவ்வாய் கிரகம் சூரிய குடும்பத்தின் நான்காவது கிரகமாகும். இது தனது அடையாளமான சிவப்பு நிறத்தால் பிரபலம் பெற்றது. செவ்வாயின் மண்ணானது மற்றும் கற்களில் உள்ள இரும்பொட்சைட், அதன் காரணமாகவே இது சிவப்பாக காணப்படுகிறது. இந்த சிவப்பான நிறத்தால் சில கலாச்சாரங்களில் இறந்தோரின் கிரகம் அல்லது போர்க்கிரகம் எனவும் இந்த செவ்வாயானது குறிப்பிடப்படுகின்றது. செவ்வாயின் அடிப்படை அம்சங்கள். செவ்வாயின் அளவானது பூமியின் அரைப்பங்கிற்கு சமமாகும். செவ்வாய் பூமியுடன் ஒத்துப்போகும் அதிகளவு அம்சங்களை கொண்டது. அதன் இரவு பகல், நாள், சுழற்சி, ஏற்படும் பருவகால மாற்றங்கள் ஆகியன பூமியுடன் ஒத்ததாகவே காணப்படுகிறது. இருப்பினும் வருடத்தில் உள்ள நாட்கள் மாத்திரம் புவியுடன் ஒப்பிடும்போது இரண்டு மடங்கு அதிகமாக காணப்படுகிறது. கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களை, அதாவது புவி நாட்களை கொண்டுள்ளது. செவ்வாய் கிரகத்திற்கும் இரண்டு சிறிய நிலவுகள் காணப்படுகின்றன. ஃபோபோஸ், டைமோஸ் எனப்படும் நிலவுகளே அவை. பூமியின் நிலவின் அளவுக்கு மிகச் சிறியதாகவும் ஒழுங்கற்ற வடிவம் கொண்டதாகவும் காணப்படுகிறது. செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பு அம்சங்களை பார்க்கின்ற போது செவ்வாய் கிரகத்திலே சூரிய குடும்பத்தில் உள்ள மிக உயரமான எரிமலையான ஒலிம்பஸ் மோன்ஸ் மற்றும் பெரிய பள்ளத்தாக்கு அமைப்பு ஆகியவை காணப்படுகின்றன. அதன் மேற்பரப்பில் பள்ளத்தாக்குகள், கால்வாய்கள், மணல் திட்டுக்கள் மற்றும் பண்டைய காலத்தில் நதி ஓடியதற்கான தடங்கள் ஆகியன காணப்படுகின்றன. செவ்வாய் கிரகத்தில் நீர் காணப்பட்டமைக்கான சான்றுகளாக வறண்ட ஆற்றுப்படுக்கைகள் மற்றும் தண்ணீரில் உருவாகும் கனிமங்கள் என்பவற்றை குறிப்பிடலாம். இன்று நீர் இதன் துருவ பிரதேசங்களிலும் நிலத்தடியிலும் பனிக்கட்டியாக காணப்படுகின்றன என கருதப்படுகின்றது. செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலமானது அடர்த்தி மிக குறைவானது. இதனால் இங்கு தண்ணீர் திரவமாக இருக்க முடியாது. பெரும்பாலும் கார்பனீரோக்சைடு வாயுவை கொண்டு காணப்படுகின்றது. மேலும் தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்வீச்சுகளிலிருந்து பாதுகாக்கும் அளவுக்கு இதனது வளிமண்டலமானது அடர்த்தியாக காணப்படவில்லை. செவ்வாயில் மனித ஆய்வுகள், ரோபோட்டிக் ஆய்வுகள். செவ்வாய் கிரகம் பல்வேறு விண்கலங்கள் மற்றும் ரோவர்கள் மூலம் ஆராயப்பட்டது.
இந்த பயணங்கள் அனைத்தும் செவ்வாய் கிரகத்தின் புவியியல் அமைப்பை ஆய்வு செய்து அங்கு க மனித வாழ்க்கைக்கான அறிகுறிகளை ஆராய்வது அதன் முக்கிய அம்சமாக காணப்பட்டது. இங்கு சொஜர்னர், ஸ்பிரிட், ஒப்பர்ச்சுனிட்டி, கியூரியோசிட்டி முதலிய ரோவர்கள் முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. தற்போது செவ்வாயில் மனிதனை குடியேற்றுவதற்கான திட்டங்கள் ஆராயப்பட்டு வருகின்றன. ஸ்பேஸ் எக்ஸ், நாசா போன்ற பல நிறுவனங்களின் முயற்சிகள் இதற்காக தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. செவ்வாயின் சிறப்பியல்புகள். சூரிய குடும்பத்தில் பூமியுடன் ஒத்த கிரகம். பூமியின் இரட்டை என அழைக்கப்படுகிறது. இது மனித வாழ்க்கைக்கேற்ப மாறக்கூடியதாக இருக்க வாய்ப்புள்ளது. வானியல் வரலாற்றில் செவ்வாயின் சிவப்பு நிறம் தொலைநோக்கிகள் ஈர்த்தது. இது சில புராணங்களிலும் மற்றும் கலாச்சாரங்களிலும் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. மனிதனின் கனவு. செவ்வாய் மனித குலத்தின் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. தொழில்நுட்பத்தின் முன்னேற்றத்துடன் மனிதர்கள் ஒரு நாள் அதன் மேற்பரப்பில் நடக்கலாம் மற்றும் நிரந்தர குடியிருப்புகளை உருவாக்கலாம். இருப்பினும் நிலையான வாழ்விடங்களை உருவாக்குதல், வளங்களை கண்டறிதல் மற்றும் கடுமையான நிலைமைகளுக்கு எதிராக பாதுகாத்தல் போன்றன குறிப்பிடத்தக்க சவால்களாக காணப்படுகின்றன. அண்மையில் இருக்கும் செங்கோள் மனிதகுலத்தின் அடுத்த மாபெரும் பாய்ச்சலாக அமையலாம்.